நீங்க திருப்பி திருப்பி ராமராஜ்யம் ராமராஜ்யங்கிறான் ராமராஜ்யம் ராமர் பட்டாபிஷேகத்துக்கு அப்புறம் எப்படி ஆட்சி செஞ்சார்னு யாருக்குமே தெரியாது ராமராஜ்ய ராமராஜ்யங்கிறான் ராமர் ராஜ்யம் வச்சாரு ராமர் ராஜ்யம் வச்சோன்னு செஞ்ச முதல் காரி என்ன பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீயறங்க சொன்னார் ராமர் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் ருபித்து கொடுத்தாரா பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாரா படிக்கிற பிள்ளைகளுக்குலாம் ஆயிரம் ரூபா சொன்னாரா இந்த தேர்தலில் ஒவ்வொரு நாடாளுமன்ற நம்ம சொல்ல வேண்டியது நான் ஒரு ரூபா கொடுத்தேன் ஒரு ரூபாய் திருப்பி கொடுக்கணும் கொடுத்தேன் பத்து ரூபா கொடுத்தா பத்து ரூபா கொடுக்கணும் இல்லை திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபா கொடுக்கணும்ல நான் ஒரு ரூபா கொடுக்குறேன்னு இருபத்தொம்போது காசாக கொடுக்குறேன் நீ யாராவது அவன் காதை பிடிச்சி திருக்க வேண்டிய நேரம் தான் இந்த தேர்தல் நான் நினைக்கிறேன் மக்கள் மழை வெள்ளத்தில் சிக்கி இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கும் பணம் தர மாட்டேன் வெறுமனை பல்லத்தான் காட்டுவேணா நீ ஏன் அங்கே இருக்க ஆளுநர் போல ஒரு ஆளை அனுப்பிச்சு தினசரி ஒரு தப்பான கருத்தையா நம்முடைய ஆளுநர் ரவி போல இந்தியாவில் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் ஆளை சொறி வச்சிருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும் நம்ம ஏன்னால் அவன்தான் ஒரு தலைமுறைக்கான கேடை செய்ய போகிறவ நான் யாராவது திராவிடத்திற்கு எதிர்ப்பாகவோ திமுகவுக்கு எதிர்ப்பாகவோ பேசினா சொல்லுவான் பய படிச்சா திருந்திடுவேன் அவனை படிக்க வச்சிருக்கோமே பய படிக்காதனால புரியாம பேசிக்கிட்டு இருக்கான் படிச்சா திருந்திடுவான் படிக்க வச்சுருக்கேன் அப்படின்னு மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டு கொண்டாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள் மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணையிருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள் மார்க்சிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் இன்றைய நாள் வந்து நம் கழகத்தின் பொருளாளர் டி ஆர் பாலு அவர்களுடைய பேச்சை கேட்கும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ந்த நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ற புள்ள பள்ளிக்கூடத்தில் அந்த புள்ள சேரும் பொழுது அந்த காலகட்டத்தில் சேர்ந்த ஒரு ஆசிரியர் இருப்பார் அது விளையாட்டு ஆசிரியராக இருப்பார் ட்ராயிங் மாஸ்டராக இருப்பார் கெமிஸ்ட்ரி டீச்சர் இந்த டீச்சர்னு முக்கியம் இல்லை அந்த புள்ள சேர்ந்த வருஷம் சேர்ந்த வாத்தியாட்டம் ரொம்ப நெருக்கமாக இருக்கும் ஏன்னா நம்ம கூடவே ஒன்றா பள்ளிக்கூடத்துக்கு வந்தவர்னு அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே ரொம்ப ஹெட் மாஸ்டரு சீனியரான வாத்தியாரெலாம் ரொம்ப வந்து ரொம்ப கனிவானவங்களாக இருப்பாங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க ஆனாலும் கூட அந்த புள்ள வந்து அந்த சீனியர் வாத்தியார்களோட போய் சேராது அப்படி நான் வந்து கழகத்தில் வந்து பாலண்ண மகன் டிஆர்பி ராஜா நம்முடைய இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் இவர்களோட இணக்கமாக இருந்ததுனால பாலண்ண மாதிரி ஆளுகளை பார்த்தா ஹெட்மாஸ்டரை பார்த்த புள்ள மாதிரி பதுங்கிடுவேண்ணான் ஆனால் இன்றைக்கி பாலண்ண பேசின பேச்சு வந்து ரொம்ப பிரமாதம் அறியும் அண்ணா சொன்ன மாதிரி கழக கூட்டம் என்பது மாலை நேர பள்ளிக்கூடங்கள்னு சொல்கிற மாதிரி நம்ம பொருட்களுக்கான குறைந்தபட்ச விலை என்பது சட்டமாவதற்கு என்னவெல்லாம் சிக்கல்களை சந்தித்தோம் என்பதை இவ்வளவு எளிமையாக நம்ம எல்லாருக்கும் சொல்வது என்பது அண்ணனைப் போல பாலண்ணனை போல ஒரு மூத்த அனுபவமுள்ள ஒரு பார்லிமெண்டேரியன் தான் இதை இவ்வளவு எளிதாக சொல்லிட முடியும்னு நான் நினைக்கிறேன் அந்த வகையில் பெரிய மகிழ்ச்சி தலைவர் அவர்களுடைய திட்டங்களை பற்றியும் இதை பற்றியும் பேசும்போது அண்ணன் டிஆர் பாலு வந்து ஒரு நகைச்சுவைக்காக இன்னொன்று அவர் பேசலாம் கலைஞரோடு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டு காலமும் நம்முடைய தலைவரோடு அறுபது ஆண்டு காலம் ஒரு சேர பயணித்தவர் என்பதனால் கலைஞரை பற்றியும் தலைவரை பற்றியும் அவர் சொல்கிற கமெண்ட் இருக்குல்ல அதுவெல்லாமும் ஒரு நெருங்கிய நண்பன் சொல்வதை போல் இவர் காட்டுற இறக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது இவ்வளவு இறக்கமாக காட்டுவார் அப்படிம்பார் இன்றைக்கு இந்த மாநிலத்தில் பெண்கள் எல்லோரும் தங்கள் வீட்டில் தங்கள் உடன்பிறந்தவனாய் தன் மகனாய் தன் தந்தையாய் அண்ணனாய் எப்ப நம் தலைவரை நினைப்பதற்கான காரணம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவர் இந்த நாட்டு பெண்களிடம் காட்டி தான் நினைக்கிறேன் தன் குடும்பத்தில் ஒருவராய் இந்த தலைவரை பெண்கள் நினைப்பதற்கான காரணம் அதுதானே என்னப்பா இது பெண்களுக்கே செஞ்சுக்கிட்டே இருக்கமே அப்படின்னு ஆம்பளை நினைக்கக்கூடும் தானே இல்லையா ஆம்பளை என்ன இருக்கும் ஆமாம் எல்லாத்தையும் பொம்பளைகளுக்கே செய்யுங்க அப்படின்னு அப்போ பெண்களுக்கு வந்து உயர்கல்வி படித்தா நம்ம இல்லை சொன்னாங்க அவங்க பேசும்போது பெண்ணை படிக்க வைக்கிறதுக்கு என்னவெல்லாம் யோசித்தோம் அப்படின்னு அப்படி பெண்ணுக்கு உயர்கல்வி படித்தா புதுமை பெண் திட்டம்னு வச்சு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை ஒரு இரண்டாண்டு காலம் வெளித்து இதை ஆணுக்கும் செய்யணும் கல்வி என்பது இருவருக்கும் பொதுகுள்ளன்னு சொல்லி தமிழ் புதல்வனுங்கிற திட்டத்தில் படிக்கிற பசங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா ஆம்பளை பிள்ளைகளுக்கும் கொண்டது இருக்கு இல்லையா அப்படி இன்றைக்கி பெண்களுக்கு மாதம் பேருந்து பயணம் இலவசமாக இருக்குது இல்லையா பஸ்ஸில் ஏறுற ஆண்களுக்கெல்லாம் ஒரு யோசனை இருக்கும் என்னடா பெண்களுக்கெல்லாம் வந்து இலவச பயணம் நாங்கள்லாம் காசு கொடுத்துட்டுக்கணும் உங்களுக்கும் இலவச பணம் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம இன்றைக்கி வந்து வரியாக ஒரு ரூபா கொடுக்குறோம் திருப்பி எவ்வளோ வருது இருபத்தொம்போது காசு அந்த திருப்பி தருது டெல்லியில் இருக்க அரசாங்கம் திருப்பி அந்த ஒரு ரூபாய்க்கு கொடுத்தா என்னாகும் நம்ம கொடுத்த ஒரு ரூபா வரையும் திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா என்ன ஆகும் ஆம்பளை எல்லாம் இலவசமாக பஸ் போயிடலாம் ஆம்பளை எல்லாம் போயிடலாம் பணம் வந்துடும்ல அப்போ இந்த பணம் எப்படி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திரும்ப வரும் பொழுது அது மீண்டும் மக்களுக்கான நல்வாழ்வு திட்டங்களாக மீண்டும் மக்களுக்கே போய் சேரணும்னா நம்ம இந்த வேண்டியது நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி தான் இந்த தேர்தலில் ஒவ்வொரு நாடாளுமன்ற நம்ம சொல்ல வேண்டியது நான் ஒரு ரூபா கொடுத்தேன் ரூபாய் திருப்பி கொடுக்க ஒரு பத்து ரூபாய் பத்து ரூபாய் திருப்பி ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபாய் நான் ஒரு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசாக கொடுக்கறேன் காதை பிடிச்சி திருக்க வேண்டிய நேரம் இந்த தேர்தல் நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியாக நம்முடைய முதல்வர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் நீ என்னுடைய வளர்ச்சி திட்டத்துக்கு தரல பணம் மெட்ரோ ரயிலுக்கு பணம் தரல நான் போடுறேன் பணத்தை போட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன் இன்னமும் செய்கிறேன் ஆனால் என் மக்கள் இத்தனை மாவட்டத்து மக்கள் மலை வெள்ளத்தில் சிக்கி இவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்கும் பணம் தர மாட்டேன் வெறுமனை பல்லத்தான் காட்டுவேணான்னு நீ ஏன் அங்கே இருக்க எனக்கு வேண்டாம் நீ எனக்கு கவிஞர் மாதிரி வள்ளலார் பாட்டெல்லாம் சொல்லி உறவு கலவா வேண்டெல்லாம் சொல்ல வராது ஏன் பல்ல காட்டுறது தான் கேட்க வர எனக்கு நீ ஒன்றும் தர மாட்டேன்னு சொல்லிடு நான் பார்த்துக்கிறேன் தரேன் தரேன்னு சொல்லிவிட்டு மக்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது கூட நீ இரக்கம் காட்ட மாட்டேன்னா நீ எதுக்கு எனக்கு அப்போ இந்த தேர்தல் என்பது நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடுக்குற தேர்தல் தான் நம்ம வந்து சாதாரண எளிய மக்களாக இருக்கும் பொழுது நான் தான் கட்டலையே நினச்சிக்காதீங்க வரி என்பது நீங்கள் வருமானம் வாங்கி கொண்டு போய் கணக்கை தாக்கல் பண்ணி கட்டுறது மட்டும் இல்லை நீங்கள் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பொருள் மேலும் வரி விதிக்கப்படுகிறது அதுக்கு பேர் ஜிஎஸ்டின் பேர் அந்த பணத்தில் தான் நம்ம திருப்பி கேட்குறோம் அதனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேர வேண்டிய பணம் நம்ம இந்த தேர்தல் முழுமைக்கும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கு கேட்க வேண்டிய கேள்வ கேள்வி ஒன்றே ஒன்று தான் நான் கொடுத்த ஒரு ரூபாயை திருப்பி கொடு கொடுத்தா என்னைய எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார் எங்களை எங்கள் முதல்வர் பார்த்துக்குவார் நீ என்னையை பார்த்துக்க வேண்டாம் நீ ஒன்றும் கொடுக்காதப்பவே எங்களை தங்கமாக பார்த்துக்கிறாரு நீ கொடுத்துட்டேன்னா எங்களை எப்படி பார்த்துக்குவாருங்கன்னா கேட்க வேண்டிய கேள்வி இந்த தொடர்ச்சியாக தலைவர்களுடைய இறக்கத்தை பற்றியும் தலைவர்களுடைய திட்டங்களை பற்றியும் எல்லோரும் பேசிக்கொண்டீர்கள் எனக்கு தெரிஞ்சதை வந்து இவ்வளோ பேருக்கு இப்போ சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் அண்ணன் அவர்கள் சொன்னது போல இந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் பயனாளிகள் இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் இருந்திருக்கிறார்கள் நாலு கோடி நாலு கோடி பேர் கிட்டது ஆறு கோடி வாக்காளர்களில் நாலு கோடி பேர் பயனாளிகளாக இருந்திருக்கிறார்கள் அது நாலு கோடி பயனாளர்களுக்கு மனசுக்கு தெரியும் ஒரு பெண்ணுக்கு தெரியும்ல பேருந்தில் ஏறும்போது மாதம் நமக்கு ஆயிரம் ரூபா மிச்சமாகிறது யாராலும் இதுக்கு தெரியும் தன் வீட்டில் படிக்கிற ஒரு புள்ள மேற்படிப்பு படித்து ஆயிரரூபா கொடுக்க முடியும் வருது அப்படின்னு புதுமைப்படல வாங்கும்போது அவர்களுக்கு தெரியுமில்ல இருபத்தி லட்சம் எட்டு லட்சம் மாணவர்கள் திறன் படிப்புக்காக பயன்பெற்றவர்கள் இருக்காங்க அப்போ அவர்களுக்கு தெரியும்ல அதனால் இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் போய் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதில்லை இல்லை தெரியும் நம்ம சொல்ல வேண்டியது புறா என்னென்னா இந்த ஒன்றிய அரசு இந்த மாநிலத்தை எவ்வாறு வஞ்சிக்கிறது எவ்வளவு பாராமுகமாய் நடந்து கொள்கிறது எவ்வளவு வன்மத்தோடு இருக்கிறது ஆளுநர் போல ஒரு ஆளை அனுப்பிச்சு தினசரி ஒரு தப்பான கருத்து எனக்கு என்ன ஆச்சரியம் இருக்குன்னா இந்த ஆளுநர் எப்படி ஐபிஎஸ் படிச்சார் முதல்ல கண்டுபிடிக்கணும் இந்த நாட்டில் ஊழல் என்பது பணம் இல்லை அதிகார வர்க்கத்தில் தனக்கு தேவையானவர்களை கொண்டு போய் சொருகிறதுக்கு இங்கே ஒரு சிஸ்டம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது இந்த நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இந்த மாதிரி மிச்சிருக்கான் எவ்வளவு ஐஏஎஸ் இந்த மாதிரி மிச்சிருக்கான் இருக்கான் அப்படிங்கிறவங்களும் கண்டுபிடிக்கணும்ல இவர்களெல்லாம் ஐஏஎஸ் வேலை பார்க்க தான் இருக்காங்களா அஞ்சு வருஷம் கழிச்சு ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்களா ஏன்னா மேற்கு வங்கத்தில் கங்கோபாத்யாயான ஒரு நீதிபதி நீதிபதியாக இருந்தவர் நீதிபதியாக இருந்தவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண அடுத்த நாள் போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்றாரு இந்த வரப்போகிற தேர்தலில் அவர் பாராளுமன்ற வேட்பாளர் நிற்க போறாருன்னா எனக்கு அந்த நீதிபதியின் மேல் சந்தேகம் வரணுமா வர வேண்டாமா இத்தனை ஆண்டு காலம் இவர் வழங்கிய நீதி என்ன நீதி யாருக்கு வழங்கினார் நீதி அது நீதி தான் நான் முதல்ல அப்போ அந்த நீதிபதி சொல்வதெல்லாம் நீதி இல்லை அதெல்லாம் தீர்ப்பு ஒருவர் தன்னை அந்த வேலைக்கு நியமித்தாரோ அவருக்கு ஆதரவாக ஒன்று எழுதுகிறாரு அது வெறும் தீர்ப்பு அவருக்கான காலம் வந்த உடனே அந்த உயர் பதவியை விட்டுவிட்டு அந்த கட்சியில் போய் அவர் சேர்ந்துடுறாரு அந்த கட்சிக்கு சேவை செய்கிறாருன்னா நம்முடைய ஆளுநர் ரவி போல இந்தியாவில் தொடர்ச்சியாக எங்கெங்கெல்லாம் ஆளை சொறி வச்சுருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா அவன் தான் ஒரு தலைமுறைக்கான கேடை செய்ய போகிறேன் வள்ளலாருக்கு காவி கட்டுவது என்பது ஒரு தலைமுறைக்கான கேடு வள்ளுவருக்கு காவி கட்டுவது என்பது தலைமுறைக்கான கேடு காடுவலின்கு ஒப்பிலக்கணம் எழுதிய காடுகள் ஒன்று தெரியாதுன்னு சொல்வது ஒரு தலைமுறைக்கான கேடு அப்போ இதை போன்ற விஷயங்கள் எவ்வளவு நடந்திருக்குது என்பதை பார்க்க வேண்டிய சரிபார்க்க வேண்டிய களை எடுக்க வேண்டிய நேரம் அப்போ இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி அடைய வேண்டும் நம்முடைய தலைவர் சொன்னது போல நம்ம தமிழகத்தில் நாற்பதையும் வெல்வோம் ஆனால் இந்தியா முழுமைக்கும் வெல்ல வேண்டும் வென்று நம்முடைய அண்ணன் பாலு போல அவர் நான் வந்து வருங்கால அமைச்சரே நான் சொல்ல நினச்சிட்டு இருந்தேன் தேர்தல் முடிஞ்சால் வருங்கால அமைச்சர் தான் அப்போ இவரை போல் ஆட்கள் உள்ள போய் இருந்தால் தான் எங்கெங்கெல்லாம் என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில் ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு காலத்தில் ஏற்படுத்திய மயக்கமும் ஏற்படுத்திய பிரச்சனை இருக்குல்ல அதை சீர் செய்வதற்கே இரண்டு ஆண்டு காலமாக இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும் போல் மொத்த முழுமையான இந்தியாவுக்கு இவர்கள் இந்த பத்தாண்டு காலத்தில் என்ன கேடெல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் நம்ம பேசின எல்லாருமே சொன்னாங்க தமிழ்நாட்டில் கல்விக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னு நம்முடைய பட்ஜெட்டில் இவ்வளோ பணம் ஒதுக்குறோம் சொல்லி கொடுக்குறதுக்கு பிள்ளையை படிக்கிறதுக்கு அரசு பள்ளிகளை வந்து உயர்த்துவதற்காக மாடல் பள்ளிகளாக்கி தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம் எல்லா இடத்துலையும் ஆனால் நீங்கள் பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ச்சியாக கடந்த பத்து நாட்களாக எல்லா மாநிலங்களுக்கும் சூறாவளி சுற்றுப்பயணம் கூறாரு எல்லா இடத்துலையும் பல்லாயிரம் கோடிக்கு பல திட்டங்களை துவங்கி வைக்கிறார் அதெல்லாம் நடக்க போகிறதில்ல பல்லாயிரம் கோடி திட்டத்தை துவங்கி வைக்கிறாரு ஆனால் துவங்கப்பட்ட திட்டத்தில் ஒரே ஒரு திட்டமாவது ஒரே ஒரு திட்டமாவது கல்விக்காகவோ படிப்புக்காகவோ அடுத்த தலைமுறைக்காகவோ இருக்கான்னு பார்த்துருக்கீங்க இன்னொரு பத்து நாள் போவார் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு பத்து நாள் ஆகும் இல்லையா இது வரையும் அது ரொம்ப நான் உச்சகட்டமாக வியந்தது என்னென்னா அதிர்ச்சி அடைஞ்சது வியந்ததில் அதிர்ச்சி அடைந்தது உத்தரப்பிரதேசத்தில் அவருடைய மாநிலம் உத்தரப்பிரதேச தான் தன்னை வெற்றியை தெரிவித்தவன் நம்புகிறாங்க அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டம் கொடுக்குறாரு எழுபதாயிரம் கோடியில் ஒரு திட்டம் கூட படிப்புக்காக இல்லை ஒரு திட்டம் கூட பள்ளிக்கூடத்துக்காக இல்லை ஏன்னா அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இவர்கள் எவரும் படித்து விடக்கூடாது படித்து விட்டால் நாம் தொடர்ந்து இருக்க முடியாது கிளியராக இருக்காங்க நம்ம கிளியராக இருக்கோம் எல்லாரும் படிச்சிடணும் படித்தாதான் நம்ம தொடர்ந்து இருக்க முடியும் நான் யாராவது திராவிடத்திற்கு எதிர்ப்பாகவோ திமுகவுக்கு எதிர்ப்பாகவோ பேசுனா சொல்லுவான் பைய படித்தா திருந்திடுவான் அவனை படிக்க வச்சுருக்கமே பைய படிக்காதனால புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கான் படித்தா திருந்திடுவான் படிக்க வச்சுருக்கேன் அப்படின்னு நம் தொடர்ச்சியாக அண்ணாவிலிருந்து பெரியாரிலிருந்து எல்லோரையும் பேசிக்கொண்டு போயிட்ட காரணம் இவர்கள் எல்லோரும் நம்மை படி படி என்று உள்ளே தள்ளிக்கொண்டே இருந்தார்கள் அவங்க பேசும்போது சொன்னாங்க இல்லையா திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஷெட்யூல் ட்ரைபூல் பொண்ணு இன்னைக்கு வந்து நீதிபதி ஆகிட்டாங்க அப்படின்னு அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பிறகு வந்திருக்கிற முதல் நீதிபதி அல்ல எட்டாவது நீதிபதி அவங்க அவங்க எட்டாவது நீதிபதி ஆனால் கணக்கு என்ன அப்படின்னா நாம் இந்த தலைவர்கள் உழைத்த உழைப்புக்கு குறைந்தபட்சம் பதினைந்து பேர் வந்திருக்க வேண்டும் பதினஞ்சு பேர் வரல எட்டு பேர் தான் வந்திருக்காங்க இது வரையும் ஆனால் பரவாயில்ல இந்த எட்டு இந்தியாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய கணக்கு நம்ம ஏன் மொத்தமும் எப்பொழுது இந்தியாவோட ஒப்பிட்டு பாருங்கன்னு சொல்கிறோம்னா பெண்கள் பள்ளி பிடிக்கிறாங்க அதுக்கப்புறம் இளங்கலை படிக்கிறாங்க பிஏபிஎஸ்சி அதுக்கப்புறம் எம்ஏஎம்எஸ்சி படிக்கிறாங்க ஏறத்தால் எல்லார் வீட்லேயும் பொம்பளை பிள்ளையே எம்எஸ்சி படிக்குது ஆனால் அதுக்கப்புறம் எம்ஃபில் இருக்குல்ல ஆய்வு படிப்பு அந்த ஆய்வு படிப்புக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க அந்த கணக்கு பார்க்கணும்ல நம்ம வெறுமனை போய் பள்ளிக்கூடத்துக்கு போகிறது பார்க்கக்கூடாது பள்ளிக்கூடம் போனால் எவ்வளோ பேர் கல்லூரிக்கு போகிறா கல்லூரிக்கு போனாலும் எவ்வளோ பேர் முதுகலைக்கு போகிறா மாஸ்டர் படிக்கிறாள் அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் ஆய்வு படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா மொத்த இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீதம் பெண்கள் தான் படிக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி படிக்கிற பொம்பளை பிள்ளைய ஐம்பத்தி நாலு சதவீதம் படிக்கிறாங்க மொத்த இந்தியாவிற்கு அப்படியே இரு மடங்கு தாண்டி இருக்கோம் நம்ம சரியா இப்படி இது காரணம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டு கால திராவிட ஆட்சி அதை பற்றி இவர்கள் படிப்பை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தது இது தொடர வேண்டுமெனில் மாம இப்போ இந்த தேர்தல் ஏன் இவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு இருக்கோம்னா இது நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களும் இந்த வளம் பெறணும் இந்தியா ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறது நம்ம தான் நீங்கள் திருப்பி திருப்பி ராமராஜ்ய ராமராஜ்யங்கிற ராமராஜ்யம் ராமர் பட்டாபதி அப்புறம் எப்படி ஆட்சி செஞ்சார்னு யாருக்குமே தெரியாது ராமர் கல்யாணம் பண்ண கதை தெரியும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அம்மா பண்ண சூழ்ச்சினால காட்டுக்கு போனார் தெரியும் காட்டில் பதினாலு வருஷம் இருந்தார் தெரியும் அங்கே வாலிக்கு ஃப்ரெண்டானாரு தெரியும் வாலியை கொன்னாரு தெரியும் சுக்கிரிவனுக்கு ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் ராவனோட சண்டை போட்டார் ராவனை கொண்டாருன்னு தெரியும் இதெல்லாம் தெரியும் இதெல்லாம் ராமனுடைய சிறப்பு எல்லாம் வந்தார்ல திருப்பி வந்து பட்டாபிஷேகம் பண்ணி ராமர் பொறுப்பேற்றுக்கிட்டார்ல ராமர் பொறுப்பேற்றம் செஞ்ச முதல் காரியம் என்ன ராமராஜ்ய ராமராஜ்யங்கிறாங்கள ராமர் ராஜ்யம் வச்சார் ராமர் ராஜ்யம் வச்சோன்னு செஞ்ச முதல் காரியம் என்ன பொண்டாட்டியை சந்தேகப்பட்டு தீயிற இறங்குன்னு சொன்னார் ராமர் அரசனும் செஞ்ச முதல் காரியம் கூட கட்டின பொண்டாட்டியை நம்பாமல் நீ இறங்குன்னு சொன்னது அதன் பிறகு ராமராஜ்யத்துக்கு என்ன கதை இருக்குன்னா ஒரு கதையும் இல்லை என்னடா ரொம்ப நாளாக ராமராஜ் ராமராஜங்கிறதுக்கே இந்த புத்தகத்தில் நடக்க ராமராஜ்ஜியம் ராமர் என்னடா செஞ்சார் ராமர் மாதம் ஆயிரம் ரூபா மகளிர் உபயத்துக்கு கொடுத்தாரா பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுத்தாரா படிக்கிற பிள்ளைக்கெலாம் ஆயிரம் ரூபா சொன்னாரா ஆம்பளை புள்ளை படித்து அவனுக்கு ஆயிரம் ரூபான்னு சொன்னாரா படிக்க வர்ற பிள்ளைகள்லாம் வா அவனை சாப்பாடு போடுறேன்னு சொன்னாரா சொல்ல வாங்க குருகுலத்துக்கு எல்லாரும் வந்த ராமராஜ்யத்தில் காலச்சாப்பாடு எல்லாருக்கும் நாங்களே போட சொல்லிக்கணும்ல என்னடா ராமராஜ்யமே இல்லை நம்ம அதனால தான் சொல்கிறோம் இந்த தேர்தல் என்பது ஸ்டாலின் ராஜ்யம் தொடங்க வேண்டும் அதற்கான வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதும் முப்பரும் விழா நடத்தி செப்டம்பர் மாதம் தான் நம்ம ரொம்ப முக்கியமான மாதம் நினைப்போம் செப்டம்பர் மாதம் போலவே மிக முக்கியமான மற்றொரு மாதம் எந்த மாதம்னா இந்த மார்ச் மாதம் மிக முக்கியமான மாதம் திராவிட முன்னேற்றங்கள் அது வரலாறுல ஏன்னா மார்ச் ஒன்று நம்முடைய தலைவர் அவர்களுடைய பிறந்தநாள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அது ஒரு செய்தி அதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் கடந்த பத்து நாட்களாக தமிழகம் முழுவதும் மார்ச் ஒன்றை போலவே இன்னொரு முக்கியமான நாள் இது அப்படின்னா மார்ச் மூணாந்தேதி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நாள் மார்ச் மூணாந்தேதி என்ன நாள்னா பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் பதினெட்டை பதினெட்டாம் ஆண்டு காலம் கழித்து சந்தித்து கொண்ட நாள் தான் மார்ச் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் நாற்பத்தெட்டில் விலகிறார் அண்ணா பெரியாரை விட்டு விலகினதுக்கப்புறம் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் ஆட்சி அமைக்கிறது ஆட்சி அமைத்த பிறகு நன்றியறிவு கூட்டம் முடியுது ராஜாஜி தலைமையில் ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு கீழே இறங்கின அண்ணா கலைஞரவரையும் அன்பில் தர்மலிங்கம் அவர்களையும் தன்னுடைய காரில் ஏற்றிக்கிட்டு வண்டியை திருச்சிக்கு விடுங்கன்னு பெரியாரை பார்க்க போகிறாரு பத்திரிகையாளர் கேட்குறீங்க எங்கே போகிறாங்கன்னு இந்த ஆட்சி பெரியாருடைய ஆட்சி அவருக்கு காணிக்கையாக்க போகிறோம்னு சொல்லி பெரியாரும் அண்ணாவும் பதினெட்டு ஆண்டு காலம் கழித்து சந்தித்த நாள் வந்து மார்ச் தேதி மார்ச் ஆறாம் தேதி இன்னொரு முக்கியமான நாள் திராவிட முன்னேற்றக் கழகம் முதன் முதலில் பதவியேற்றுக் கொண்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மார்ச் ஆறு மார்ச் ஏழு என்பது பேராசிரியர் அன்பழகனுடைய பிறந்தநாள் தன் வாழ்நாளெல்லாம் தான் எவரை தலைவராக கொண்டோமோ அந்த தலைவரை மாறி சிந்திப்பதே இல்லை என்று உடனிருக்கும் தோழன் வாய்ப்பதற்கு இல்லை நினைவினா நினைவு நாள் நாள் யார் வந்து நம்முடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டோமோ அந்த தலைவனை தாண்டி மாறுபட்டு சிந்திப்பது அதாவது கொள்கையாக இருந்துச்சுன்னா நேரடியாக சொல்லலாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஆனால் என் தலைவனாக நான் இப்படி ஒரு செயலூக்கம் பெற்றவரை கொண்டாடுகிறேன் என்று கலைஞரோடு வாழ்நாள் முழுவதும் தோழனாக இருந்த ஒருவருடைய நினைவு நாள் என்பது மார்ச் ஏழு மார்ச் எட்டு அதை விட முக்கியமான ஒரு நாள் என்னென்னா மார்ச் எட்டு தான் தமிழ்தாய் வாழ்த்தை அனைத்து அரசு விழாக்களிலும் பாட வேண்டும் என்று கலைஞர் சட்டமாக்கிய நாள் மார்ச் எட்டை விட ஒரு முக்கியமான ஒரு நாள் இருக்கு இந்த மார்ச் மாதத்தில் அது மார்ச் பத்து அதுதான் கலைஞர் மொத முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி எண்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வென்ற தேர்தல் பதவியேற்றக்கூட நாள் இருக்குல்ல அது மார்ச் பத்து நாற்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி தமிழக வரலாறு இந்திய வரலாறில் ஒரு மாநில கட்சி அவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதே இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சியோடு சேர்த்து இரநூத்தி அஞ்சு சீட்டு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலில் இரநூத்தி அஞ்சு திமுக கூட்டணி என்று வென்ற தேர்தல் அந்த தேர்தல் அப்படியப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றியை இந்த பாராளுமன்ற தேர்தலில் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் டி ஆர் பாலுவில் தொடங்கி யுவபாரதியிலிருந்து என் வரைக்கும் எல்லோரும் பேசுவது மீண்டும் அந்த வரலாறை திருப்பி மிகப்பெரிய வெற்றியாக அவ்வளவு பெரிய சதவீத வாக்கு வித்தியாசத்தை வாங்கி வெல்ல வேண்டிய தேர்தல் முக்கியமான தேர்தல் என்பது மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம் நன்றி வணக்கம் கலைஞருடைய அரசியல் கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவர் அசிங்கப்படுத்தி கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இது நான் பாக்குறேன் ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க அவர் ஒரு சுயநலவாதிங்க கலைஞர் நாம் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கும்னு நினைக்கிறாரு போல இருக்கு அந்த மனுஷன் செஞ்சதுல அஞ்சாறு கூட யாராலும் செய்ய முடியாது அவ்வளவு பண்ணிருக்காரு நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு தொண்ணூறுல பெண்களுக்கான பூர்வீக